Makkal Manasu நேயர்களுக்கு வணக்கம். விபத்தில் சிக்கிய நடிகர் கார்த்திக் சூர்யா செய்த உதவி ஓபனாக பேட்டி ஒன்றில் கூறிய பாடகர் கிரிஷ். ஆரம்ப காலகட்டத்தில் பிரபல நடிகராக இருந்து வந்த சிவகுமாருடைய மகன்கள் தான் கார்த்திக் மற்றும் சூர்யா. இவர்கள் தற்பொழுது தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத நடிகர்கள் பட்டியலில் இருந்து வருகின்றார்கள். அந்த வகையில் தற்பொழுது பாடகராக இருந்து வருகின்ற கிரிஷ் பேட்டி ஒன்றில் பங்கு பற்றிய வேளை அதில் சூர்யா மற்றும் கார்த்திக்குடைய வாழ்க்கையில் உண்மை சம்பவம் ஒன்று நிகழ்ந்தது குறித்து கூறியிருக்கின்றார். இதனைத்தான் தற்பொழுது சமூக வலைதளங்களில் அதிகமாக பகிர்ந்து வருகின்றார்கள். அதாவது நடிகர் சூர்யா நடித்திருந்த சிங்கம் திரை திரைப்படத்திற்கான ஷூட்டிங்குக்கு சூர்யா ஒரு நாள் சென்ற வேளை அவருடன் பாடகர் கிரிஷும் சென்றிருந்ததாகவும் அதன் பின்னதாக படத்தின் படப்பிடிப்புகள் அனைத்தும் நிறைவடைந்த பின் வீட்டிற்கு திரும்பி சென்ற வேளை காரில் சூர்யா பயணித்துக் கொண்டிருந்ததாகவும் அதே வேளை வீதியில் ஒரு விபத்து இடம்பெற்று ஒருவர் தலையில் பலமாக அடிபட்டு கீழே கிடந்த வேளை அங்கு சுற்றி நின்றவர்கள் அனைவருமே பார்த்து கொண்டிருந்ததாகவும் ஆனால் உடனடியாக சூர்யா தன்னுடைய காரை நிறுத்த சொல்லிவிட்டு காரிலிருந்து இறங்கி சென்று விபத்தில் சிக்கி அடிபட்டு கிடந்தவரை உடனடியாக மருத்துவமனைக்கு தன்னுடைய காரிலேயே ஏற்றி சென்றதாகவும் அதன் பின்னதாக அந்த நபருக்கு வைத்தியசாலையில் சிகிச்சைக்கு தேவையான அனைத்து விடயங்களையும் செய்துவிட்டு வீட்டிற்கு திரும்பியதாகவும் இந்த விடயம் குறித்து பாடகர் கிரிஷ் உடனடியாக சூர்யாவிடம் எதற்காக இவ்வளவு பேர் பார்த்து கொண்டிருக்க நீங்கள் மாத்திரம் உதவி செய்தீர்கள் என்று கேள்வி எழுப்பும் பட்சத்தில் உடனடியாக நடிகர் சூர்யா கூறினாராம், இப்படி நான் நினைத்திருந்தால் இன்று என்னுடைய தம்பி உயிருடனே இருந்திருக்க மாட்டார் என்று. அதற்கு என்ன காரணம் என்று பார்த்தால் சூர்யாவுடைய தம்பியான கார்த்திக் இதே போன்று விபத்து ஒன்றில் சிக்கி தலையில் பலமாக அடிபட்டு கீழே கிடந்த வேளை நபர் ஒருவர் அங்கு உடனடியாக ஓடி சென்று நடிகர் சிவகுமாருடைய மகன் போன்று இருக்கின்றார் என்று உடனடியாக அவரை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று சிகிச்சை அளித்த வழியாகத்தான் இன்று தன்னுடைய தம்பி உயிருடன் இருக்கின்றார் என்றும் அதை கருதித்தான் தான் இவ்வாறு உடனே செயற்பட்டேன் என்றும் கூறியிருந்தாராம். இதனை கேட்டு ஆச்சரியமடைந்த கிரிஷ் தற்பொழுது பேட்டி ஒன்றில் பங்கு பற்றிய வேளை இந்த விடயம் குறித்து கூறியிருக்கின்றார். பொதுவாகவே நடிகர் சூர்யா வந்து பல உதவிகளை செய்திருக்கின்றார். ஆனால் வெளியே சில பேருக்கு செய்த உதவிகள் குறித்து தான் பேசப்பட்டது. ஆனாலும் அவர் பலருக்கு தெரியாதவாறு செய்த உதவிகளும் அதிகமாகவே இருக்கின்றது என்றும் அவர் ஒரு சிறந்த மனிதர் என்றும் ஆனால் அவரிடத்தில் தான் அன்று அப்படி இருந்திருந்தால் கூட இவ்வாறு செய்திருக்க மாட்டேன் என்றும் பாடகர் கிரிஷ் கூறியிருக்கின்றார். இந்த விடயமானது தற்பொழுது அதிகமாக சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு மற்றொரு சுவாரஸ்யமான சினிமா தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரையில் வணக்கம்.